ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நமக்கு செல்வ செழிப்பு தரக்கூடிய மீன் குளத்தி அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பாலக்காட்டில் இருக்கக்கூடிய இந்த மீன் குளத்தி அம்மன் கோவிலுக்கு நிறைய வணிகர்கள் தான் போவாங்களாம். ஏன்னா அவங்களோட வணிகம் அப்பந்தான் பெருகி செல்வ செழிப்பு ஏற்படும்ன்ற நம்பிக்கை இருக்கு. இப்படி ஃபேமஸாக இருக்கக்கூடிய மீன் குளத்தி அம்மன் கோவில் கேரளா மாநிலம் பாலக்காட்டுக்கு பக்கத்தில் பல்லசேனா என்ற கிராமத்துல தான் இருக்குது. வாங்க இந்த கோவிலோட வரலாறை பார்ப்போம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் சிதம்பரம் பகுதியில் வைர வணிகம் செஞ்சு வந்த வீரசைவ வேளாள, அதாவது இவங்கள மன்னாடியார் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வகுப்பை சேர்ந்த 3 குடும்பத்தினர் அந்த பகுதியில் ஏற்பட்ட கடுமையான பஞ்சத்தால தங்களோட வணிகத்தை தொடர்ந்து செய்ய முடியாம அங்கிருந்து வெளியே போயிட்டாங்க. சிதம்பரத்திலிருந்து வெளியேறின கையோட அவங்களோட குடும்ப தெய்வமான மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தான் போய் வணங்கியிருக்காங்க. அவங்க குடும்பத்துல இருந்து ஒரு சின்ன பையன் என்ன பண்ணான்னா, அங்க உள்ள பொற்தாமரை குளத்துல இருந்து ஒரு கல் எடுத்து அவன்கிட்ட வச்சுக்கிட்டான். சரின்னு மதுரையில இருந்து அவங்க வாழ்றதுக்கு நல்ல இடத்த தேடி பயணத்தை தொடங்கினாங்க. கொஞ்ச நாள் பயணத்துக்கு அப்புறம் கேரள பாலக்காட்டுல உள்ள பல்லசேனான்ற இடத்துக்கு வந்தடைஞ்சாங்க. அவங்களுக்கு இந்த இடம் ரொம்பவே பிடிச்சி போச்சு. இங்கேயே இருந்துடலான்னு முடிவும் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல இருந்தே வைர வணிகத்தை தொடங்குனாங்க. நாளடைவுல வெளியூருக்கும் சென்று வைர வணிகத்தை வளமாக்குனாங்க. இதுக்கு முன்னாடியே அந்த குடும்பத்துல இருந்து ஒரு சின்ன பையன் கல் எடுத்தான் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அவனும் வளர்ந்து வணிகத்துக்கு செல்ல ஆரம்பிச்சிட்டான். அப்போ இவன் என்ன பண்ணுவான்னா, பக்கத்து ஊர்ல எல்லாம் வணிகம் செய்யும் போகும்போது அந்த கல்லையும் எடுத்துட்டு போவான். அந்த கல்லை அவன் கல்லா நினைக்கல, மீனாட்சி அம்மனே கூட இருக்கிறதா நினைச்சு அந்த கல்லை வச்சுப்பான். ஒருவேளை வணிகம் ரொம்பவே தூரமா இருந்துச்சுன்னா டைரக்டா மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் அந்த அம்மனையே பார்த்துட்டு தான் வணிகத்தையே தொடங்குவான். அவன் எப்போ வணிகம் போனாலும் அந்த குளத்துல இருந்து எடுத்துட்டு வந்த கல்லை எடுக்காம போனதே இல்லை. இப்படி வழக்கமா நடந்துட்டு இருக்க டைம்ல ஒரு நாள் வணிகத்துக்காக ரொம்பவே தூரமா இருக்கக்கூடிய வெளியூர் ஒண்ணுக்கு போக வேண்டிய நிலைமை வந்துச்சு. அப்போ வணிகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஒரு மூட்டையா கெட்டி கையில ஒரு பனை ஓலை குடையும் பிடிச்சிக்கிட்டு மீனாட்சி அம்மனை பார்க்க புறப்பட்டான். போகிற வழியில அவனோட ஊர்ல ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல குளிச்சுட்டு போயிடலான்ட்டு அந்த பனை ஓலையும் விரிச்சு வச்சுட்டு அந்த பனை ஓலைக்கு கீழே அவன் கொண்டு வந்த மூட்டையும் வச்சுக்கிட்டு குளத்துல இறங்கி குளிக்க போயிட்டான். இந்த மைண்ட் செட்ல போனவன், ஐயோ நம்ம டெய்லியுமே மீனாட்சி அம்மனை இப்படி பார்க்க போறோமே, அவங்களை கூடயே வச்சிருக்கோமே, வயசான காலத்துல எப்படி நம்ம மீனாட்சி அம்மனை பார்க்க போவோம் அப்படின்ற கவலை தோணுச்சு.
குளிச்சுட்டு கரைக்கு திரும்புறான். மூட்டை எடுத்துட்டு கிளம்புவோன்னு குடையும் மூட்டையும் எடுக்கிறான். ஆனா அதை எடுக்கவே முடியல. சரி, நம்மளால எடுக்க முடியலன்ட்டு யாரையாவது கூப்பிடுவோமேன்னு சுத்தி பத்தி பார்க்கறான், யாரையுமே காணும். அப்போ அங்க மாடு மேய்ச்சிட்டு ரெண்டு பசங்க இருந்தாங்க. அவங்களாலேயும் ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணாருன்னா, அவங்கள அப்படியே கூப்பிட்டு இதை கொஞ்சம் பார்த்துக்கோப்பா, நான் இப்போ போயிட்டு வரேன் அந்த மாதிரி சொல்லிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போய் அவரோட குடும்பத்தினர் எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்து அதை எடுக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் எல்லாருமே ட்ரை பண்ணியும் அதை எடுக்கவே முடியலை. அப்போ இதையும் எடுக்க முடியலைன்னு சந்தேகமாக அந்த இடத்தையே பார்த்துட்டு இருக்க நேரம் திடீர்னு ஒரு பிரகாசமான ஒளிவட்டம் அந்த இடத்துல அவங்களுக்கு தெரிஞ்சுது. என்னடா கிரிட்டிக்கலாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே ஒரு ஜோதிடரை அந்த இடத்துக்கு வர வைக்கிறாங்க. அந்த ஜோதிடர்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. என்னது, எனக்கு கொடையும் இப்படி மூட்டையும் வச்சிருந்தேன், எடுக்க முடியலை. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு ஒளிவட்டம் ரொம்பவே பிரகாசமாக தெரிஞ்சுன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஜோதிடர் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி இருந்து தியானம் பண்ணி பார்க்கும்போது இந்த இடத்துல மீனாட்சி அம்மன் குடியேறி இருக்காங்கன்ற நல்ல செய்தியை அவங்களுக்கு சொல்றாரு. அந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் அம்மனுக்கு புதுசா கோவில் எழுப்பி வழிபட தொடங்கினாங்க. அம்மன் குடையில குடியமர்ந்த காரணத்தால அந்த இடம் குடமந்துன்னு தான் ஃபர்ஸ்ட் அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 400 வருஷம் கழிஞ்சிடுச்சு. அந்த கோவிலோட அர்ச்சகரோட கனவுல அம்மன் தோன்றி அவங்களுக்கு ஒரு பெரிய கோவில் வேணும்னு இங்கிருந்து அவங்கள அந்த இடத்துக்கு இடமாற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தான் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஊருக்கு நடுவில் ஒரு பெரிய கோவில் கட்டியிருக்காங்க. இப்படி தான் நம்ம மீன் குளத்தி அம்மன் கோவில் உருவாக்கம் பெற்றிருக்கு. இப்போ நம்ம இந்த கோவிலோட அமைப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலை கேரளா ஸ்டைலில் தான் கட்டியிருக்காங்க. வடக்கு மற்றும் தெற்கு திசைகளில் நுழைவாயில் இருக்குது. இந்த கோவிலோட கொடிமரம் தேக்கு மரத்தால் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் செப்பு தகடுகள்லாம் வச்சு அலங்கரிச்சிருப்பாங்க. வரலாறு பார்த்துட்டோம். ஆனால் ஏன் மீன் குளத்தி அம்மன்னு அம்மனுக்கு பேர் வந்துச்சு, அதை தெரிஞ்சுப்போமா? இந்த கோவில் பக்கத்தில் உள்ள குளத்துல மீன்கள்லாம் எப்பவுமே துள்ளி விளையாடிட்டு இருக்குமா. அதனால தான் இந்த அம்மனுக்கு மீன் குளத்தி அம்மன்ற பேர் வந்துச்சு. இந்த கோவிலோட வளாகத்துல சப்தமாதர்கள், கணபதி, வீரபத்திரர், துர்க்கை, பரமேஸ்வரன், பைரவர், பிரம்மராட்சசர், சாஸ்தா ஆகியோருக்கும் சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. கோவிலுக்கு வெளியே ஒரு பெரிய குளம் இருக்குது. இந்த கோவில் எப்போல்லாம் திறந்து இருக்கும்னா அதிகாலை 5 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும், சாயங்காலம் 5:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவிலோட சிறப்பு விழாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை மாசத்துல வரக்கூடிய அஸ்தம் நட்சத்திரத்துல தான் இந்த அம்மன் தோன்றினால அந்த நாளையே அம்மனோட பிறந்த நாளா நினைச்சு அன்னைக்கு ஒரு பெரிய திருவிழாவாவே கொண்டாடுவாங்க. அது போக மாசி மாசம் 8 நாட்களை மாசி திருவிழாவா கொண்டாடுவாங்க. இந்த கோவிலோட வழிபாட்டு பலன்கள் என்னெல்லான்றதையும் பார்க்கலாம். மீன்குளத்தி அம்மனை மனசார நினைச்சோம்னா திருமண பேரு, குழந்தை பேர்லாம் கண்டிப்பா கிடைக்கும். இங்கே வழிபாடு செய்யும் பக்தர்கள் கண்டிப்பா அவங்களோட முயற்சிகள் எல்லாம் வெற்றி தான் கிடைச்சிருக்குன்றது பெருசா நம்பப்படுது. அதுக்கப்புறம் ரொம்பவே இம்பார்ட்டனாக நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொன்னோம், வணிகம் செய்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பெஸ்ட்டான கோவில். அதனால் கண்டிப்பாக வணிகம் செய்கிறவங்களுக்கு இந்த கோவில் பெஸ்ட்டு சாய்ஸ். கோவிலுக்கு.